ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு, நம்ம வீட்டில் மணி பாக்ஸ் வச்சுருப்போம் இல்லையா? அப்படி வச்சுருக்கிற அந்த மணி பாக்ஸில் நான் சொல்ல போகிற இந்த 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து வச்சு பாருங்கள். அந்த வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் நிலச்சிருக்கும். பண வரவுக்கு தடையே இருக்காது. அள்ள அள்ள குறையாத செல்வம் வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லலாம். இது வந்து நான் என்னுடைய ஓன் ஹவுஸில் வச்சுருக்கேன் மணி பாக்ஸுங்க. 2 பாக்ஸ் வச்சுருப்பேன். பீரோவில் ஒன்று வச்சுருப்பேன், நார்மலாக வெளியே யூஸ் பண்ணுறதுக்கு ஒன்று வச்சுருப்பேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸை வந்து நான் 3 months once அல்லது மந்த்லி ஒன்ஸாவது எடுத்து க்ளீன் பண்ணிவிடுவேன். கொஞ்சம் தண்ணியில் பன்னீர், மஞ்சள், ஜவ்வாது விட்டு நல்லா பிழிஞ்சு அந்த துணியை வச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ வந்து இந்த மந்த்து இப்போ நான் இங்கே வந்திருக்கும் போது க்ளீன் பண்ணேன். இது உள்ளே வந்து நிறைய ஆன்மீக பொருட்கள்லாம் வைக்கிறோம். அப்படி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நாள் பட நாள் பட அது வந்து பூச்சரிக்க ஆரம்பிக்கும். நம்ம அப்படியே அதில் பணம் வச்சோன்னா அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி உருவாகும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் 3 months ஒன்ஸாவது எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம சுத்தப்படுத்தி வைக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல வந்து பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணமும் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே நம்ம வீட்டில் பீரோ எல்லாருமே வச்சுருப்போம். ஆனால் அந்த பீரோ வந்து மரத்தாலான பீரோவாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ இருக்க கால சூழ்நிலையில் நம்ம யாரும் மரத்தாலான பீரோ வச்சில்லை இல்லைங்களா? இரும்பாலான பீரோ தான் வச்சுருப்போம். இரும்பு என்பது சனியின் ஆதிக்கம் பெற்ற ஒரு பொருள் இல்லைங்களா? ஸோ குருவின் ஆதிக்கம் அங்கே வேணும்னா இந்த மரத்தாலான மணி பாக்ஸை நம்ம வைக்கணும். அப்படி வைக்க முடியலன்னா மஞ்சள் பை இருக்கு இல்லையா, அதுவும் வைக்கலாம். ஆனால் அந்த மஞ்சள் பையில் அடுத்தவர்களோட பேர் எழுதிடக்கூடாது. ஒரு சில பையில் பார்த்தோன்னா திருமணத்துக்கெல்லாம் கொடுப்பாங்க, அடுத்தவங்களுடைய பேர், அவங்களுடைய ஃபோன் நம்பர், கடை இருந்தால் கடை நம்பர்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பை வைக்கக்கூடாது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா வெறும் சுவாமி படம் மட்டுமே போட்டு பை விற்குது, அதை நீங்கள் வாங்கி வைக்கலாம். தேக்கு மரத்தாலான மணி பாக்ஸ் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனால் தேக்கு மரம்ன்றது பார்த்திங்கன்னா ஒரிஜினல், அதிலே 2-3 வெரைட்டி இருக்குது. ஸோ வந்து அது ஒரிஜினலாக இருந்தது நமக்கு தெரியாது. நான் இப்போ வச்சுருக்கிறது வந்து ரோஸ் வுட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மரத்தாலான பெட்டி தான், சீசனிங் ட்ரீ இது. ஸோ அந்த மரத்தாலான பெட்டி தான் நான் வச்சுருக்கேன். 5 இயர்ஸாக இதை தான் வச்சுருக்கேன் நான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேல்ஸ் பண்ணுறதும் இப்போ இந்த ஆரா ஷாப்பிங்கில் இதே குவாலிட்டி இதே தான் நாங்கள் இப்போ சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து சப்போஸ் மணி பாக்ஸ் சில பேர் நான் வீடியோ போடும் போதெல்லாம் மணி பாக்ஸ் லிங்க் கொடுங்கன்னு கேட்குறாங்க. 5 இயர்ஸ் பிஃபோர் வாங்கினா என்கிட்ட இல்லைன்னு தான் நான் அப்போ எப்போவுமே ரிப்ளை பண்ணுவேன். இப்போ நம்மளே வந்து சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா மேலே தெரியிற இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அப்படி இல்லைனாலும் கால் பண்ணுங்கள். உடனே நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன் நம்ம ஆரா ஷாப்பிங்கில். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ வந்து கிவ் அவே கொடுத்துட்ருக்கோம் இல்லையா? 1 மந்த் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். இன்றைக்கி வந்து டே 3 வீடியோ வந்து நான் போடுறேன். ஃபஸ்ட்டு டே வந்து என்னோடய வெட்டிங் பிளாக் போட்டேன். செகண்ட் டே 2 ஷார்ட் போட்டேன். இப்போ தேர்ட் டே வந்து மணி பாக்ஸ் பற்றி போடுறேன். ஸோ வந்து நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைபாகவும் இருக்கணும். நீங்கள் பார்த்துட்டு இதெல்லாம் நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நான் வந்து பூஜை பொருள் அல்லது மணி பாக்ஸு இப்போ வந்து வேறு மதத்தை சேர்ந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 2-3 பேர் கேட்டாங்க, நாங்கள் பூஜை பொருள் வச்சு என்னக்கா பண்ண போகிறோன்னு. ஸோ அவங்களுக்கு வந்து சாரீ கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து லேடிஸாக இருக்க பட்சத்தில், ஜென்ஸாக இருக்க பட்சத்தில் சாரீ அனுப்பிச்சிருவேன். ஏன்னா வந்து அவங்க அம்மா இருப்பாங்க, அவங்க கட்டிப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் இந்த மணி பாக்ஸ் வீடியோ வந்து எல்லாருக்குமே பொதுவான வீடியோங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா இதை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா இது உள்ளே வைக்கிறது ஃபுல்லாக வந்து நல்ல நறுமணமிக்க வாசனை மிகுந்த பொருள், அதாவது அட்ராக்ஷன், மணி அட்ராக்ஷன் கொடுக்கக்கூடிய பொருள். ஸோ அதனால் எல்லாருமே இது ஃபாலோ பண்ணலாம். அதனால் இந்த வீடியோ எல்லாருக்குமே பொருந்தும். இப்போ இது உள்ளே என்னென்ன பொருள் வைக்கலான்றதை நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ஒரு 3 வீடியோ போட்டிருக்கேன் மணி பாக்ஸ் தொடர்பான வீடியோவு. அதுவும் நான் லிங்க் முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள் நம்ம சேனலில் நிறைய கொடுத்துருக்கேன், அதுவும் நீங்கள் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். சுத்தமாக மஞ்சள் நீர், ஜவ்வாது, பன்னீர்லாம் போட்டு தொலைச்சிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் வந்து ஜவ்வாதும் அதில் போட்டுக்கிறேன். நல்ல வாசம் அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் எடுத்து போட்டுக்கிறேன். நாட்டு மருந்து கடையிலே நான் சொல்கிற இந்த பொருள் எல்லாமே கிடைக்குங்க. எப்போவுமே நறுமணம் இருக்கிற இடத்துல வந்து மகாலட்சுமி அம்சம் இருக்கும், அந்த இடத்துல மணி அட்ராக்ஷன் இருக்கும். அதனால் அடுத்ததாக பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் ஒரு 2 துண்டு போட்டுக்கலாம். சின்ன பீஸ் போட்டாலும் போதும். ஒற்றைப்படையில் கிராம்பு, அதாவது பார்த்திங்கன்னா அந்த கிராம்பு உடஞ்சிடக்கூடாது. இந்த முனைப்பகுதி சில இடத்துல வந்து உடஞ்சாமல் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல கிராம்பாக எடுத்துக்கோங்க. ஒரு 3 கிராம்பு நான் வச்சுக்கிறேன். நீங்கள் 5 கூட வைக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். ஒற்றைப்படையில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து தான் பார்த்திங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காய் வந்து நம்ம நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குங்க. இது வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம செய்வோம். ஸோ அந்த ஜாதிக்காய் ஒன்று எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கொட்டை பாக்கு. இந்த கொட்டை பாக்கம் வந்து நம்ம எல்லாமே நாட்டு மருந்து கடையில் நமக்கு கிடைக்கும். அதுக்கடுத்ததாக தேங்காய், சின்ன சுட்டி தேங்காய்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தேங்காவும் ஒன்று நான் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். பொதுவாக பீரோ வந்து எந்த பக்கம் வைக்கலாம்னா கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் வைக்கலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீரோவை வடக்கு பக்கம் வைக்கும் போது நம்ம முதுகு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். நம்ம பணம் எடுக்கும் போதும் வைக்கும் போதும். அப்போ அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு மணி அட்ராக்ஷன் இருக்கும். அதுக்கடுத்ததாக 50 ரூபாய் நோட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் சுவாமிக்கிட்ட வச்சு வாங்கின நோட்டு. ஸோ அந்த நோட்டும் அதில் வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ஒரு சில ஆன்மீக பொருள்லாம் இருக்குது. இதை வந்து எல்லோரும் வைக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தால் நீங்கள் வைக்கலாம். ஒரு வெள்ளி காயின், ஒரு தங்க காயின் வச்சுருக்காங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வரலட்சுமி நோம்பப்போ கலசத்தில் வைக்கிறது. ஸோ அதனால் வந்து அதுவும் நான் வச்சுருக்கேன், எப்போவுமே வச்சுருப்பேன் பணப்பேட்டியில். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் சிலைகளுக்கெல்லாம் பூஜை பண்ணும்போது எப்போவுமே காயின் வச்சு பண்ணுவோம் இல்லையா, அதை பாருங்கள் சந்தனத்தோடையே இருக்குது. ஸோ அந்த காயினை வந்து வச்சுருக்கேன். அப்போ பெரியவங்க வீட்டில் அம்மா வரும்போதோ இல்லை வந்து அப்பா வந்து இப்போ 50வது கல்யாண நாள் லாஸ்ட் இயர் செலிப்ரேட் பண்ணும்போது கையில் காசு கொடுத்தாங்க எல்லாருக்கும். அந்த காயின் வந்து ப்ளவுஸ் பிட்டில் வச்சு, ஸோ அந்த காசை வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் பெரியவங்க கொடுக்குற அமௌண்ட்டை வந்து வைக்கும் போது அங்கேயும் வந்து பண வரவு அதிகமாக இருக்கும். இந்த அஷ்டலக்ஷ்மி காயின் இது வந்து நான் கோல்டு கிடையாது, நார்மல் தான். ஸோ வந்து இதுவும் வச்சுருக்கேன். விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல அவருடைய வயிற்றுல காயின் வைப்போம்ல, அந்த காயின்லாம் நிறைய சேர்த்து வச்சுருப்பேன். ஸோ அதுவும் அதில் தான் இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் சில்லறையும் இருக்கணுங்க எப்போவுமே. இது மட்டும் இல்லை, கொட்டைப்பாக்கு, அப்புறம் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கிரிஞ்சல், பீச்சுக்கெலாம் போனால் அது கிடைக்கும். ஸோ அதுவும் வந்து வச்சுருக்கேன். லாஸ்ட் டைம் பீச்சுக்கு போகும்போது பாப்பா வந்து நிறைய எடுத்துகிட்டு வந்தா. ஸோ அதுவும் வந்து 2 எடுத்து அதில் போட்டிருக்கேன். அவள் விளையாட எடுத்து வச்சுட்டு மீதி அதில் 2 எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். பீச்னாவே நமக்கு தெரியும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். ஸோ அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். இதெல்லாம் பட்டை, பிரியாணியில் போடுவோம் இல்லையா பட்டை, அந்த பட்டை ஒன்று வச்சுருக்கேன். சில்லறை நாணயங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் 21, 27 அதுமாரி வந்து சில்லறை நாணயங்கள் கணக்கு கிடையாது. எப்போவுமே சில்லறை நாணயங்கள் வந்து இருக்கணும் வீட்டில். எவ்வளோ தான் நம்ம கையில் பணம் இருந்தாலுமே சில்லறை நாணயம் இருக்கிற இடத்துல தான் பார்த்திங்கன்னா அதில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். நம்ம தினமும் அந்த சில்லறை எடுத்து அதில் போடும் போதே பார்த்திங்கன்னா அந்த சத்தத்துக்கே அந்த இடத்துல மணி அட்ராக்ஷன் ஆகும். ஸோ அதனால் சில்லறை நாணயங்கள் எப்போவுமே நான் வச்சுருப்பேன். வாசனை மிகுந்த பூ கண்டிப்பாக வைங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மல்லியாக இருக்கலாம். என்கிட்ட வந்து பன்னீர் ரோஸ் இருந்தது, ஸோ அதை வச்சுருக்கேன். இது வந்து இந்த 200 ரூபாய் என்னோடய மாமியார் வந்து இப்போது வெட்டிங் டேக்கு வீட்டுக்கு வந்திருந்தாங்க இல்லையா, அப்போ வந்து வாழ்த்தி கொடுத்த அமௌண்ட்டு. அதனால் அதுவும் வச்சுருப்பேன். ஏன்னா அவங்க கையால் வந்து பணம் வாங்கினாலும் அந்த இடத்துல பணம் வந்து இருக்கும். ஸோ அதனால் அவங்க எப்போவுமே அவங்க கொடுத்தாங்கன்னா பொங்கல் டைமில் கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி விசேஷ டைமில் கொடுத்தாலும் சரி, செலவு பண்ணாமல் பத்திரமா வச்சுருப்பேன். ஸோ வந்து இது எனக்கு கொடுத்த அமௌண்ட்டு 200 அதில் இருந்தது பார்த்திங்களா, ஸோ அதுவும் வச்சுருக்கேன். ஏன்னா பெரியவங்க வந்து நிறைய விஷயங்கள் வாழ்ந்து கையில் நிறைய பணம் வச்சு அதை வந்து செலவு பண்ணுறது போகிறது அப்படின்னு நிறைய பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்க கையால் வாங்கி வைக்கும் போது நல்லது. இது வந்து 10 ரூபா வந்து ஒரு திருநங்கை கொடுத்தாங்க, அவங்ககிட்ட வாங்கி அதை வச்சுருக்கேன். பச்சை வண்ண ரூபாய் நோட்டு வைக்கிறது நல்லதுங்க. அதனால் நான் 50 ரூபா வச்சுருக்கேன். ஏன்னா குபேர சம்பத்து அந்த இடத்துல நிறைஞ்சிருக்கணுன்றதுக்காக. இது வந்து நான் வெளியே வைக்கிற மணி பாக்ஸு, பீரோவில் வைக்கிறது வேறு மணி பாக்ஸு. அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் வச்சுருப்பேன். ஸோ அதனால தான் அமௌண்ட் வந்து இதில் கம்மியாக வச்சுருக்கேன். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பர்ஸில் வந்து லெதர் பர்ஸ் வச்சுருப்போம். லெதர் பர்ஸ்லாம் வந்து நம்ம அமௌண்ட்டு வச்சு சும்மா ஜஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு போகலாம் வரலாம். ஆனால் வந்து அதெல்லாம் அமௌண்ட்டு வச்சு இந்த பொருள்லாம் வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு மணி பாக்ஸ் வந்து நம்ம டெய்லி யூஸுக்கு வச்சு அதுலேருந்து எடுத்து செலவு பண்ணும்போது நல்லது. ஸோ அதான் இது வந்து வெளியே தான் வச்சுருப்பேன். சப்போஸ் நீங்கள் கேட்கலாம், தங்க காயின் இல்லைனா என்ன பண்ணலான்னா மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லையா, விரலி மஞ்சளும் வைக்கலாம், குண்டு மஞ்சளும் வைக்கலாம். ஆனால் வந்து அது வைக்கும் போது சீக்கிரமாக அது அரிக்கிற மாதிரி ஆகிடும். அது கொஞ்சம் பார்த்து அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ வந்து முக்கியமாக வைக்க வேண்டிய 3 பொருளில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வசம்புங்க. பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய ஆன்மீக தாந்திரிக பரிகாரத்துக்கு இந்த வசம்பு பயன்படும். இந்த வசம்பு வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது வந்து 100% பலன் வந்து நம்மளுக்கு உடனே கொடுத்துடும். ஸோ அதனால் நம்ம என்ன வேண்டி வைக்கிறோமோ அது வந்து உடனே நமக்கு வந்து நிறைவேறும்னு சொல்லுவாங்க.
இந்த இடத்துல வந்து பணம் எப்போ என்னுடைய பணப்பெட்டியில் எப்போவும் வந்து பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வைங்க. அப்படி வைக்கும்போது அந்த இடத்துல பணத்துக்கு பஞ்சமே வராதுன்னு சொல்லலாம். ஒரு சில பேர் கேட்பீங்க, இதெல்லாம் வச்சா மட்டும் போதுமா, பணம் வந்துடுமான்னு. கண்டிப்பாங்க, நம்ம சம்பாரிச்சாதான் பணம் வரும். ஆனால் அந்த சம்பாதிக்கிற பணமும் வந்து தேவையில்லாத செலவுக்கு போகாமல் நமக்கு வந்து தேவைக்கு போக மீதி சேமிக்கணும்னா நம்ம இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3 ஏலக்காய் வைங்க. அப்படி இல்லைன்னா 5 ஏலக்காய் வைங்க. ஏலக்காவும் உங்களுக்கு வந்து சொல்லவே தேவையில்ல, நல்ல ஒரு அட்ராக்ஷன், குட் வைப்ரேஷன் இருக்கிற பொருள் அது. ஸோ அதனால் 3 ஏலக்காய் வச்சுக்கிறேன். இதை விட மிக முக்கியமான ஒன்று தாமரை பூங்க. தாமரை பூ கிடச்சா அந்த இதழ் சும்மா ஜஸ்ட் 2 இதழ் எடுத்தாலே போதுங்க. இது வந்து நீங்கள் முடிஞ்சால் வார வாரமும் நீங்கள் இந்த தாமரை இதழ் பழைய இதழை எடுத்துகிட்டு நீங்கள் மாற்றலாம். அப்படி இல்லைனாலும் வார வாரம்லாம் கிடைக்காது, மாதத்துக்கு ஒரு தடவை கிடைக்கனாலும் ஜஸ்ட்டு 2 இதழ் எடுத்து நீங்கள் வந்து பணப்பெட்டியில் வச்சு பாருங்கள். அந்த இடத்துல மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக இருக்குங்க. வீட்டில் பணம் இல்லை அப்படின்ற சொல்லுக்கே அங்கே இடம் இருக்காது, பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக தாமரை பூ வந்து மாதத்துக்கு ஒரு தடவையாவது வாங்கி நீங்கள் இதே மாதிரி வச்சு பாருங்கள், நல்ல மாற்றம் உங்களுக்கே தெரியும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே துளசி கொடுப்பாங்க, பிரதோஷத்துக்கு போனீங்கன்னா வில்வம் கொடுப்பாங்க, விநாயகர் கோயிலில் அருகம்புல், இதெல்லாம் கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ நான் வந்து இப்போ என்கிட்ட இருந்த பொருள் மட்டும் வச்சுருக்கேன். இது வந்து நான் வெளியே வைக்கிற பணப்பேட்டி, உள்ளே வைக்கிற பணப்பேட்டி கிடையாது. அதில் வந்து எல்லாமே நான் வச்சுருப்பேங்க. அந்த வீடியோ கொடுக்குறேன் பாருங்கள். அடுத்ததாக மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமி தாயாரை நல்லா வேண்டிக்கிட்டு அங்கே லக்ஷ்மி குபேர காயின் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு காயின் நம்ம எடுத்து போட்டு வைக்கலாம். நான் வந்து அதில் வந்து சோழி எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து சோழி இதில் இல்லை இல்லையா, அதனால் சோழி வந்து வச்சுருப்பேன். ஸோ அந்த சோழியும் ஒன்று எடுத்து வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு எடுத்துகிட்டு போய் நான் வந்து டெய்லி யூஸ்க்கு வந்து எங்கே நம்ம எப்பவுமே அங்கே வச்சுருவேன். ஸோ இதுதான் வந்து நான் பின்பற்ற முறைங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பணப்பெட்டியிலலாம் கண்டிப்பாக பணப்பெட்டி வாங்கிக்கோங்க. அப்படின்னா மஞ்சள் பையில் நீங்கள் இதே ஃபாலோ பண்ணலாம். கொஞ்சம் அச்சதையை மேலே போட்டுக்கிட்டு ஒரு பூ வச்சு எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, அதாவது நம்ம இந்த பணத்தை இதில் வைக்கிற பணம் வந்து வீண் விரயம் ஆகக்கூடாது. மருத்துவ செலவுக்கோ இல்லை தேவையில்லாத வீட்டில் ரிப்பேர் இது மாதிரிலாம் போகாமல் நல்ல விஷயத்துக்கு பயன்படணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டு வைக்கலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை இதுலேருந்து பணத்தை எடுக்காதீங்க, முன்னாலே எடுத்து கூட வச்சிருங்க. இந்த பதிவு வந்து என்னோடய வெட்டிங் டே அன்றைக்கி தான் இது, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு இதில் கம்மியாக இருக்குது. சில பேர் கேட்கலாம் ஏன் அமௌண்ட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதில் வந்து அமௌண்ட்லாம் அப்பப்போ எடுத்துருவோம் இல்லைங்களா. ஸோ அதனால் வெள்ளிக்கிழமைனா இதுலேருந்து எடுத்து யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேங்க. அதேமாதிரி வீட்டில் பூஜை பண்ணிட்டேனாலும் என் கையால் இதுலேருந்து எடுத்து யாரும் கொடுக்க மாட்டேன். தனியாக வச்சுருப்பேன் பார்த்திங்களா, அதில் தான் பொருள் வாங்க கொடுக்க வச்சுப்பேன். ஒரு சோழியை எடுத்து போட்டுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் போட ஒரு ஆர்வமாக இருக்கும். கிவ்அவே முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் அதுக்கான காரணத்தையும் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன்.
இந்த பொருள் எல்லாமே நம்ம வைக்கணுமா, இது எல்லாமே எங்களால் வைக்க முடியாதே அப்படின்னா நீங்கள் இதில் சொன்ன பொருளை ஒரு 5 பொருட்கள் அல்லது 9 பொருட்கள் அதுமாதிரி ஒத்தப்படையில் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல நல்ல பண வரவு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த முறையை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வீட்டில் தொடர்ந்து பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.